ஹாய் ஹலோ காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இளங்கோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இலா ஃபோட்டோகிராஃபிங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நம்ம இன்றைக்கி kodiveri dam தான் போயிட்டுருக்கோம். கொடிவேரி டேமுடைய வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கலாமா? நாங்கள் கொடிவேரி போன ரோடு சென்னிமலை பெருந்துறை வழியாக போனோம். அது கொளப்பலூர் திங்களூர் இந்த வழியாக தான் போச்சுங்க. இந்த ரூட்டு சரியான பசுமையான காடுகளுக்கு நடுவில் தான் இந்த ரூட்டானது அமைஞ்சிருக்கு. அதை நீங்கள் இந்த காணொலியில் பார்த்தாலே தெரியும். இந்த வழியில் போகும் பொழுது நிறைய பழமையான கோவில்களை பார்க்கலாம். அதிகமாக ஐயனார் சிலைகள், கருப்பண்ணசாமி சிலைகள் வந்து இங்கே அதிக அளவில் இருக்குதுங்க. இங்கு வாழும் மக்கள் காவல் தெய்வத்தை தங்களுடைய குலதெய்வங்களாக வச்சு வணங்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. சரி, இனி வாங்க நம்ம கொடிவேரி அணையுடைய வரலாறை பற்றி தெரிஞ்சுக்குவோம். இங்கே பக்கத்தில் இருந்து நிறைய பேர் கொடிவேரிக்கு அடிக்கடி வருவாங்க. ஆனால் அந்த கொடிவேரி அணை யாரால் கட்டப்பட்டது, எப்படி கட்டப்பட்டது, இதோடைய வரலாறு என்ன அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாம். இது வரைக்கும் எனக்கும் அப்படித்தான் இருந்துச்சு. சரி, உங்களுடன் சேர்ந்து அந்த வரலாற்று பயணத்தில் நானும் இணைஞ்சுக்க விரும்புகிறேன். இதனோட வரலாறை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த அணை ஆயிரத்து நூற்று இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செயம் கொண்ட சோழ கொங்காழ்வான் அப்படின்ற அரசரால் இந்த அணையானது கட்டப்பட்டதுங்க. இந்த அணை மூன்று முறை கட்டப்பட்டது. இந்த அணையை கட்டி முடிக்க மூன்று ஆண்டுகள் ஆனது. மூன்று ஆண்டுகள் கழித்து அணையை திறக்க மன்னர் வருவதாக ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டாங்க. அந்த சமயத்தில் திடீர்னு வெள்ளம் வந்து இந்த அணையை முற்றிலும் அடித்து செல்லப்பட்டது. மீண்டும் அணையை ஒன்றரை ஆண்டுகளில் அணையானது கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. திரும்பவும் மன்னரை அழைச்சி திறப்பு விழா காணும் சமயத்தில் திரும்பவும் மிகப்பெரிய வெள்ளம் வந்துச்சு. அந்த டைம் வந்த வெள்ளத்தில் மக்களும் ஆயிரக்கணக்கில் செத்து மடிஞ்சாங்க. இதை பார்த்த மன்னர் ஏதோ தெய்வ குத்தம் தான் நடந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனவேதனை அடைஞ்சார். இதனால் மன்னர் திரும்பவும் அணை கட்டி முடிக்க உத்தரவிட்டார். ஆனால் இனி அணை கட்டி முடிக்கப்பட்ட செய்தி எனக்கோ அல்லது என் குடும்பத்தினருக்கோ தெரியாமல் பார்த்து கொள்ளும்படி மன்னர் உத்தரவிட்டார். அதன் பெயரில் கட்டப்பட்ட அணைதான் தற்பொழுதும் நிலைத்து நிற்கும் கொடிவேரி அணைங்க. இந்த அணை கட்டுறதுக்கு எத்தனை மக்கள் வந்து இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த அணையை கட்டுறதுக்கு கல்கடம்பூர், அதாவது கம்பத்ராயன் மலையில தான் வந்துட்டு கருங்கற்கள்லாம் வந்து பாறைகள் கருங்கற்கள்லாம் எடுத்துட்டு வந்து இந்த அணையை கட்டியிருக்காங்க. இந்த இடம் sathyamangalam த்துல இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. அங்கே இருந்து கற்களை கொண்டு வந்து தான் இந்த அணையை வந்து கட்டியிருக்காங்க. இந்த கொடிவேரி அப்படின்ற பெயர் எதனால் வந்துச்சு? கொடிவேலிகள் சூழ்ந்த இந்த பகுதியை க்ளீன் பண்ணிட்டு தான் இந்த கொடிவேரி அப்படின்ற அணையை கட்டினாங்க. அப்படின்றதுனால இந்த அணைக்கு கொடிவேலி அப்படின்ற பெயர் மருவி கொடிவேரி அப்படின்னு ஆயிருச்சு அப்படின்னும் சொல்கிறாங்க. அது போக கொடிவரி அப்படின்ற பெயர் மருவி கொடிவேரி அப்படின்னு சொல்லிட்டு ஆயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கொடிவரி அப்படின்னா வரிப்புலி அப்படின்னு சொல்லிட்டும் அர்த்தம். இந்த அணையை சுற்றிலும் வரிப்புலிகள் நிறைய வாழ்ந்ததால் இந்த அணைக்கு பெயர் கொடிவரி அப்படின்னு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பற்றி சிலப்பதிகாரத்தில் கொங்கர் செங்களத்து கொடிவரி கயற்கொடி அப்படின்ற ஒரு பாடல் வஞ்சி காண்டத்தில் வந்திருக்கு. கொங்கு நாட்டின் ரத்தம் தோய்ந்த போர்க்களத்தில் போரிட்ட சோழர்கள் புலிக்கொடியையும் பாண்டியர்கள் மீன் கொடியையும் போரில் தோல்வியுற்று விட்டுவிட்டு சென்றதா பொருள்படுது. இதை வைத்து பார்க்கும் பொழுது கொடிவேரி அணை பற்றி பதிகாரத்திலும் கூறியிருக்காங்க அப்படின்றது கூடுதல் செய்தி. இப்போ நம்ம இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறது தடப்பள்ளி வாய்க்கால். இந்த வாய்க்கால் கொடிவேரி அணையில இருந்து பிரிஞ்சு வரக்கூடிய தண்ணி தான் இங்கே இப்போ போயிட்டுருக்கு. அதைத்தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுக்கு மதகுகள் இருக்குங்க. இதில் ஒரு ஆறு மதகுகளுக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த ஆறு மதகுகளில் இரண்டு மதகுகள் தற்பொழுது ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் போகிற தண்ணியே இவ்வளோ தண்ணி போயிட்டுருக்குதுங்க. இது முதல்ல ஐந்து கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் தான் இந்த வாய்க்கால் இருந்துச்சு. இப்போது பாசனம் பெருக பெருக அதனுடைய நீளம் இப்பொழுது இருபத்தி ஆறு கிலோமீட்டருக்கும் மேலே போயிட்டுருக்குங்க. ஆறுகளுக்குன்னு உலக ஆறுகள் பாதுகாப்பு விதிமுறைன்னு ஒன்று வகுத்துருக்காங்க. இந்த உலகத்திலேயே வேர்ட்லேயே இந்த மாதிரியான ஒரு விதி இருக்குது. ஒரு ஆற்றுல வந்து குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வந்து தண்ணீர் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்ட அளவு ஆற்றின் நீர் கடலில் கலக்க வேண்டுமாமாம். ஆறின் நீரியல் போக்கு திசையில் இருந்து ஐம்பது சதவீதத்துக்கு மேலே எந்த காரணம் கொண்டும் திருப்பப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தடப்பள்ளி கால்வாய், அரசன்கோட்டை கால்வாய் இரண்டும் ஆற்றை ஒட்டியே ரெண்டு புறமும் போகுது. இதனால் ஆற்றுல நீரோட்டம் திசை திருப்பப்படுவது இல்லை. மேலும் ஆற்றுல இருந்து கால்வாய்களுக்கு செல்லக்கூடிய தண்ணீர் வயல்களுக்கு சென்று அதன் கசிவு நீர் மீண்டும் வாய்க்கால் வழியாக ஆற்றுக்கே வந்துடும். அதாவது ஒரு பாசன நிலம் தனக்கு தேவையானது போக மீதம் இருக்கிற தண்ணியை மீண்டும் ஆற்றுக்கே அனுப்பிடுதுங்க. இதுக்கு பாசன நிலங்களின் மட்டத்துக்கு ஏற்றவாறு கால்வாய்கள் அமைக்கப்பட்டிருக்குது. மிகச்சிறந்த சிக்கனமான நீர் மேலாண்மை வந்து இங்கே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்குக்குள்ளே என்ட்ரு ஆன உடனேயே முதல்ல ஒரு கோயில் ஒன்று தென்படும். சுவரில் நிறைய வண்ணங்கள் தீட்டப்பட்டு புலி போன்ற டிராயிங் வரைஞ்சிருப்பாங்க. அதை ஒட்டி பக்கத்துலேயே ஒரு கோயில் இருக்குது. அந்த கோவிலை ஒட்டி படகு துறைக்கு செல்லக்கூடிய வழி இருக்குங்க. படகுல பயணம் செய்ய நபர் ஒன்றுக்கு ரூபாய் ஐம்பது வீதம் வசூல் பண்ணுறாங்க. இயற்கை சூழ்ந்த இந்த பகுதிகளுக்கு இடையில வந்து படகு பயணம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாகவே இருக்குது.
இந்த வாய்க்காலில் தண்ணி ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆற்றுலேருந்து அப்படியே பிரித்து தண்ணி அப்படியே இதில் விட்டுறாங்க. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா இங்கே தான் தேன் கூடு இருக்குது.
இந்த ப்ளூ கலரில் இருக்கிற அந்த வாய்க்கால் பாலத்தை தாண்டி தான் நம்ம வந்து பார்க்குள்ளே என்ட்ராகிறோம்.
அரசன்.
இது வந்து பார்த்துட்டு இருக்கிறது இரண்டாவது விஷ்ணு கோயிலுங்க, பெருமாள் கோவில் அது. இதுதான் கொடிவேரி வாட்டர் ஃபால்ஸுக்கு போகக்கூடிய வழிங்க.
இந்த வழியில் தான் ஒரு அம்மா உட்காந்துட்டு கைவினைப் பொருட்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இதைத்தான் நான் இன்ஸ்டாவில் கூட ஸ்டோரி போட்டிருந்தேன். இந்த மாதிரி வரும்பொழுது நீங்கள் ஒரு கைவினைப் பொருட்கள் வாங்குனீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். நல்ல வேளை இங்கே மணல் எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. அப்படி எடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த கடல் போல் காட்சியளிக்கக்கூடிய கொடிவேரி ஏதுமற்ற கொடிவேரியாக தான் இருந்திருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மணலால் சூழப்பட்ட பகுதியாக தான் இருந்துச்சு இந்த கொடிவேரி பகுதி. இங்கு நிறைய கடைகள், தேநீரகங்கள் எல்லாமே இருந்தது. இதில் என்ன ஒரு பின்னடைவு அப்படின்னா இங்கே மீன் குழம்பு மீன்கள் செய்கிறாங்க. ஒருவேளை நீங்களும் உங்கள் குழந்தைய சாப்பிட்றீங்க அப்படின்னா இதில் அதீதமான காரமும் வெறும் மிளகாய் பொடி மட்டுமே போட்டு குழம்பெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் சாப்பிடும்போது அதெல்லாம் கரெக்டாக இருக்கா என்ன ஏதுன்னு செக் பண்ணிட்டு சாப்பிட்டுக்கோங்க. நாங்கள் சாப்பிட்டது சுத்தமாக நல்லா இல்லை. அதை வீடியோலேயே பார்ப்பீங்க நீங்கள். உங்களுக்கு இங்கே அருவியோடு சேர்ந்து ஃபோட்டோ எடுத்து அதை ஃபோட்டோ ஃப்ரேமாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா இங்கே உடனே போட்டு தர்றதுக்கு இங்கே மூன்று பேர் நான்கு பேர் இருக்காங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. அப்படியே ஒதுங்கிக்க. நாங்கள் மீன் சாப்பிடலாம் அப்படின்ட்டு மூன்று மீன்கள் சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டோங்க. இங்கே தான் நாங்கள் உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு அமர்ந்த இடம்ங்க அது.
நாங்கள் மீன் மூணு மீன் ஆர்டர் போட்டிருக்கோம். ஐம்பது ரூபா சின்ன பீஸ். இதோட சின்ன பீஸ் அப்படின்னு நினைக்காதீங்க.
இங்கேயே பிடிச்ச மீனில் கொஞ்சம் சின்ன மீனாக இருக்கிறது நாங்கள் சாப்பிட்றது ஐம்பது ரூபா. அதுக்கு அடுத்தது எண்பது ரூபா, நூறுரூபா, நூற்றி இருபது ரூபா அப்படின்ட்டு மீனோட சைஸை பொறுத்து அதனுடைய விலை வச்சு விற்றுட்ருக்காங்க.
சாப்பாடும் ஐம்பது ரூபா தான். மீனுடைய தலை சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. மற்றபடி மீனில் அதிக அளவில் புளிப்பு சுவை அதிகமாக இருந்துச்சுங்க. அதுவும் இல்லாமல் காரமும் அதிகம். அதனால் சாப்பிட்றது ரொம்ப சிரமமாக இருந்துச்சுங்க. குழம்பு அப்படியே ஆயில் மாதிரி இருந்துச்சு. வெறும் மிளபொடி மட்டும்தான் போட்டிருந்த மாதிரி இருந்தது. மீன் மசாலா மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க போல். ஆனால் நல்லாவே இல்லை, சாப்பிடவும் முடியல. கொஞ்சம் சிரமப்பட்டு பசிக்காக சாப்பிட வேண்டியதாக இருந்துச்சு. கொஞ்சம் வெளியில் போயிருந்தால் கூட நல்லா சாப்பிட்ருக்கலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் தான் ஃபீல் பண்ணேன். பேருங்கண்ணா?
திருப்பூர் acting driver. என் பேர் மணிகண்டன், திருப்பூர் ஆக்டிங் டிரைவர். என் பேர் சதீஷ்குமார்னா, acting driver. Hari Haribala cabs acting driver service, Tiruppur.
நீங்கள்? Haribala travels cabs.
Cabs.
Okay okay சரி, ஓகேங்கண்ணா, மறுபடி சந்திக்கலாம். ஓகேவா?
ஹாத்திம். ஹாத்திம்.
ஹாத்திம், எங்கேருந்து வரீங்க?
பள்ளப்பட்டி.
கொல்லப்பட்டியா?
பள்ளப்பட்டி.
பள்ளப்பட்டி எங்கே இருக்கு?
ம் கரூர் மா
கரு
பாத்தி மஹால் கடைசியில், பாத்திமா மஹால்.
எந்த மாவட்டம்?
கரூர்.
கரூர் மாவட்டம். கரூர்லேருந்து வரீங்க. இப்போ பேர் இந்த எத்தனாவது படிக்கிற?
எட்டாவது.
யார் யார் வந்தீங்க?
நான், தம்பி, தங்கச்சி, அப்பா, அம்மா இருக்கிறாங்க.
ஆ, அவங்க அப்பாவா? அப்பா, தம்பி, எத்தனை பேர்?
என் தம்பி.
அம்மா அங்கேயா? அங்கே இருக்காங்க. குளிச்சிட்டிங்களா? சரி, ஓகே, பாய். நாங்கள் சாப்பிட்டு முடித்தோம். முடித்த உடனே பார்த்தீங்கன்னா காற்றடிக்கிறது அப்படியே கப்புன்னு நின்று வச்சு அப்படியே கிளைமேட்டே சேஞ்ச் ஆயிடுச்சு. சாப்பாடு நீங்கள் ஒரு வேளை வந்தீங்க அப்படின்னா சாப்பா சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா சாப் புளிப்பு உங்களால் தாங்கிக்க முடியும் அப்படின்னா சாப்பிடுங்க. இல்லைன்னா தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. பீஸ் மட்டும் வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. அரிசி எல்லாம் கேரளா ரைஸ் மாதிரி குண்டு குண்டாக இருக்குது, அது சாப்பிட முடியல. அதுவும் இல்லாமல் அது கூட ஓகே, சாப்பாடு கூட ஓகே தான். ஆனால் வந்து குழம்பு வந்து ரொம்ப புளிப்பாக இருக்குது. எல்லா பக்கமுமே அப்படி தான். பெரும்பாலும் மசாலா, மீன் மசாலாவை போட்டு, அதாவது மீன் மசாலா விற்கிறாங்க இல்லையா, அதை போட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மீன் அதில் போட்டு சும்மா எடுத்துருவாங்க, அவ்வளோதான். வெறும் மசாலா மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு வீட்டில் ஆக்கி சாப்பிட்ற மாதிரியான அந்த டேஸ்ட்டு கிடைக்காது. மீன் குழம்பு மாதிரியே இருக்காதுன்னு எங்களை. சரி, ரொம்ப பசிக்குது அப்படின்ற பட்சத்தில் வேணும்னா நீங்கள் பீஸ் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். சாப்பாடு ஒர்த்து கிடையாது. சாப்பாடு வாங்கினீங்கனாலும் வேஸ்ட்டு தான்.
ரெண்டு மூணு டைம் வந்திருக்கோம். ரெண்டு மூணு டைம் வெவ்வேறு கடையில் சாப்பிட்டு பார்த்துட்டோம். எந்த கடையிலுமே அவ்வளோக்கா டேஸ்ட்டாக இல்லை. ஒரு வேளை நல்லா சாப்பிட்றது எங்கள் ஊர் மீன் கடை அவங்க வந்து போட்டாங்கனாலே இங்கே நல்லா வியாபாரம் பார்க்கலாம். நாங்கள் அப்படியே கொடிவேரியிலிருந்து கிளம்பலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம். அதனால் நீங்களும் அப்படியே கொடிவேரிக்கு பாய் சொல்லிடுங்க. சாப்பிட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு, குளிச்சுமாச்சு, அப்படியே கிளம்பலாம். கிளம்ப வேண்டியதான். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐஸ்கிரீம் கடை, லெமன் சோடா, இந்த மாதிரி கடையெல்லாம் இருக்குது.
நாங்கள் போயிட்டு வர்றதுக்குள்ளே அவங்க இரண்டு கிடுகிடுப்பை செஞ்சுட்டு மூணாவது ஒன்று செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒருவேளை ஆல்ரெடி செஞ்சது வாங்கிட்டு போயிருக்கலாம். இப்போ வந்துட்டு மூணாவதாக செஞ்சிட்ருக்காங்க. இந்த ஆற்றுல அணைக்கட்டோட மையப்பகுதியில் தண்ணீர் குவிகிற அந்த இடத்துல ஒரு கிணறு வடிவில் ஒரு சுரங்கம் மாதிரி சுரங்கம் மாதிரி வெட்டி வச்சுருக்காங்க. இது வந்து அணைக்கு வெளியில் தண்ணீர் திறந்து விடுற இடத்துல இருந்து சுமார் ஒரு இருபது அடி தூரத்துக்கு அப்புறமா போயிட்டு ஓப்பன் ஆகுற மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த சுரங்கத்தோட வாய்ப்பகுதி அகலமாகவும் உள்ளே போக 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 குறுகலாகவும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. சுரங்கத்துக்கு உள்ள கல்லால் ஆன சல்லடை வந்து அமைப்புகள் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. கல்லால் செதுக்கப்பட்ட பல்வேறு வடிவமைப்புகளும் உள்ளே வந்து செய்யப்பட்டிருக்கு. மணல் போக்கிகளை கரையில் இருந்தே மூடுற மாதிரி சங்கிலியால் பிணைக்கப்பட்ட கதவுகள் வந்து வச்சுருக்காங்க. இந்த மணல் போக்கி வந்து மணலையும் சேரையும் உள்ளே இழுத்து சுரங்கத்தோடைய துவாரம் வழியாக அணைக்கு வெளியே வந்து தள்ளிடும். இது மூலமாக மணலும் சேரும் வந்து தங்காமல் பார்த்துக்குதுங்க. அணை தன்னைத்தானே தூர்வாரிக்கொள்ளும் தொழில்நுட்பம் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்குதுங்க. இது நிறைய பேர் இது தெரியாமல் அந்த பகுதியில் போயிட்டு குளிச்சுட்டு மணல் போக்கிகளுக்கு உள்ளே போய் சிக்கிக்கிறாங்க. சிக்கி நிறைய பேர் இறந்தும் இருக்காங்க. இதை தடுக்கிறதுக்கு காவல்துறை எல்லாம் கூட நிறைய டைம் வந்து கண்காணிப்புக்கு போட்டிருந்தாங்க. அதை மீறியும் நிறைய பேர் போய் உள்ளே விழுந்து இறக்குறாங்க. அது போக எங்கள் சின்ன தம்பி இந்த மாதிரி நிறைய படங்களும் ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தம்ஸ் அப்பை தெரிவிக்க விடுங்க. ஓகே காய்ஸ், மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் இளங்கோ இலா ஃபோட்டோகிராஃபி. நன்றி, வணக்கம் மக்களே.